திமுக காரனே விருகம்பாக்கம் பொதுக்கூட்டத்திலே போலீஸ் பாதுகாப்புக்கு போன ஒரு பெண்ணை இடுப்ப கிள்ளி இருக்கிறான். எவ்வளவு மோசமான பயலுக பாருங்க. பாலியல் தொந்தரவு திமுக ஆட்சியிலே கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
தூங்கிக் கொண்டிருக்கிற ஸ்டாலினை எழுப்ப வேண்டும். அவர் எழுந்து ஓடி போக வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது, சரித்திரம் எல்லாம் இருக்கிறது. பல பேரை ஓட ஓட விரட்டியது அனைத்திந்திய அண்ணா திமுக மகளிர் அணி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. குறிப்பாக திமுக மறந்துவிடக் கூடாது. எத்தனை கட்சிகள் இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையேற்ற கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இருக்கிற கட்சி. இந்த ஆர்ப்பாட்டம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசினார், பொதுக்கூட்டத்திலே பேசினார், அறிக்கை விட்டார். பாலியல் பலாத்காரம் நடைபெறுகிறது, இதற்கு காரணம் கஞ்சாதான், இதற்கு காரணம் போதை பொருள்தான், இதை ஒடுக்க வேண்டும், இதை அடக்க வேண்டும் என்று ஓங்கி உரக்க குரல் கொடுத்து பார்த்தார் அண்ணன் அவர்கள். ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட அசரவில்லை. அண்ணன் பார்த்தார், இவருக்கு யார் பதில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று பார்த்தார். ஆகவேதான் இவர்களுக்கு பெண்கள் தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும். அந்த பாடத்தை அனைத்திந்திய அண்ணா திமுக மகளிர் அணிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இவ்வளவு பேர் இவ்வளவு நேரமாக ஏழு மணியிலே இருந்து இங்கே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாலியல் பலாத்காரத்தை பற்றி எல்லாரும் இங்கே சொன்னார்கள். நான் ஓரிரு சம்பவங்களை மட்டும் உங்களுக்கெல்லாம் தெரிந்தது, நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்ததுதான். திருச்சி மாவட்டத்திலே முக்கொம்பிலே பதினேழு வயசு பெண். நான் ஒரு பட்டியல் படிக்கிறேன், தயவு செய்து தாய்மார்கள்லாம் நீங்களும் பொண்ணை பெற்றவங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க, பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சவங்க, பொண்ணை வேலைக்கு அனுப்பிச்சவங்க, தயவு செய்து ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். முக்கொம்புல பதினேழு வயசு பொண்ணு கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். மயிலாப்பூர்ல பதினேழு வயசு பொண்ணு, திண்டுக்கல்ல வடமதுரையில பதினஞ்சு வயசு பொண்ணு, சிவகங்கை மாவட்டத்தில் சூர்யா அப்படின்றவ பதினஞ்சு வயசு பொண்ணு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு புள்ளியியல் கணக்குப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் கெடுக்கப்படுகிறார். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்படுகிறார். அடையாறு மல்லியப்பு காலனி, அடையாறுக்கு பக்கத்துல மல்லியப்பு காலனி, அங்க பாலியல் பலாத்காரம். கிருஷ்ணகிரியில எல்லாரும் சொன்னாங்க, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு இருபத்தி மூணு வயசு பெண்ணு கூட்டு பல பலாத்காரம். ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம். பதினேழு வயசு பெண்ணு கல்லூரி மாணவி, திருச்சி சூப்பரண்ட் அலுவலகத்துல, காவல்துறை சூப்பரண்ட் அலுவலகத்துல மிகவும் மோசமான சூழ்நிலையிலே பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மேல்புதூர் பகுதியில தொடக்க பள்ளியில அங்க ஐம்பது பேர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற பிள்ளைங்க ஆறு மாதங்களாவே அந்த பிள்ளைகளுக்கு பாலியல் தொந்தரவு. அதே மாதிரி அண்ணா நகர்ல பத்து வயசு பொண்ணு, பத்து வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பாலியல் பலாத்காரம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செய்யக்கூடிய பெண்ணு பாதுகாப்புக்கு போனா திமுக காரனே திமுக காரனே விருகம்பாக்கம் பொதுக்கூட்டத்தில் போலீஸ் பாதுகாப்புக்கு போன ஒரு பெண்ணை இடுப்ப கிள்ளி இருக்கிறான். எவ்வளவு மோசமான பயலுக பாருங்க. போலீஸ் பாதுகாப்புக்கு வந்திருக்கு, அங்க போய் கேவலமான முறையில திமுக காரன் நடந்திருக்கிறான், தண்டனை கிடையாது. தாம்பரத்துல பள்ளிக்கரணையில பதிமூணு வயசு பொண்ணு, திருப்பத்தூர் ஆம்பூருக்கு பக்கத்துல பதினஞ்சு வயசு பொண்ணு, கிருஷ்ணகிரி கந்திக்குப்பத்துல எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பொண்ணு, மேட்டுப்பாளையத்துல ஆலாங்கொம்பு அரசு பள்ளியில ஒன்பது பொண்ணுங்களை கெடுத்திருக்கிறாங்க, பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இன்னும் நேத்திக்கு நேத்திக்கு மத்தியானம் நேத்திக்கு மத்தியானம் நாமக்கல்லில் ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், அவரோடு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து அதை தடுக்க சொல்லி தடுக்காததுனால திமுக மந்திரியவே திமுக மந்திரியவே கெரோ பண்ணியிருக்கிறாங்க. தலைமை ஆசிரியரை மாத்துங்க, டீச்சர்ஸை மாத்துங்கன்னு நேத்திக்கு நடந்த சம்பவம். நான் தயவு செய்து இங்க தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்வது, இந்த பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகக்கூடிய பெண்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்றால் பெண் தலைவராக ஆட்சி செய்த அம்மாவின் ஆட்சி வர வேண்டும். அம்மாவின் ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலர வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் வந்தால்தான் பெண்களுக்கு மதிப்பு கிடைக்கும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் அம்மா அவர்கள் என்னென்ன பெண்களுக்கு திட்டம் போட்டாரோ அந்த திட்டமெல்லாம் வரும். தாலிக்கு தங்கம் வரும், மிக்சி கிரைண்டர் ஃபேன் வரும், ஏழை பெண்களுக்கு லேப்டாப் வரும், படித்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் நிறுத்தப்பட்டிருக்கிறது, சைக்கிள் வரும். இன்னும் என்னென்ன திட்டங்கள் தொடர்ந்து வருவதற்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசுக்கு, பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும். பாலியல் தொந்தரவு திமுக ஆட்சியிலே கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது. கட்டுப்படுத்த தவறி இருக்கிற மு க ஸ்டாலினுக்கு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் அனைவரும் நாங்கள் சொல்லக்கூடிய வாசகங்களை தொடர்ந்து உரக்க சொல்ல வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கிற ஸ்டாலினை எழுப்ப வேண்டும். அவர் எழுந்து ஓடி போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேதான் உங்களுடைய கோஷம் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்பணிந்து நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.